ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். மார்கழி மாதத்துல நீங்க தவறாம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் வந்துட்டுனாலே, அதாவது பார்த்தீங்கன்னா இன்று முதல் மார்கழி ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஒரு நாள் இருந்து நீங்க இதை கண்டிப்பா செஞ்சுட்டு வரணும் மார்கழி முழுவதும் முடியது வரைக்கும். அப்படி நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு எல்லாத்துலயுமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது உங்க வாழ்க்கைய ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால கண்டிப்பா இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. அதுவும் ஒவ்வொரு நாளுமே இதை செஞ்சுட்டு வாங்க. இது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா மாத்திடுங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இந்த மார்கழி மாதத்தில் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் கொடுங்க. அதனால இந்த ஒரு மார்கழியை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இது மார்கழி மாதத்தில் மட்டும்தான் செய்ய முடியக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்து வாருங்கள். அது அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருக்கீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே சரி, நீங்கள் மார்கழி மாதம் வந்துச்சுனாலே காலை எழுந்தவுடன் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், காலை எழுந்தவுடன் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இருந்து சுத்தபத்தமாகி வீட்டின் முன்பு முத்தம் தெளித்து கோலம் போடுவது. இதை மார்கழி மாசத்துல கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இதனால நீங்க கண்டிப்பா மார்கழி மாசத்துல இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதன் பிறகு உங்களுடைய வீடுகள் பக்கத்தில் கோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்கள் வீடுகளில் அல்லது கோவிலுக்கு சென்று பொங்கல் சோறு சமைத்து கொடுங்கள். அப்படி அது முடியாத நபர்கள் வீடுகளில் கோலம் போடுவது அரிசி மாவை வைத்து கோலம் போட்டு அதன் நடுவில் ஒரு விளக்கை ஏற்றி விடுங்கள். இது ரெண்டுத்துல எதை வேண்டுமானாலும் நம்ம வீடு வீடுகளில் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டின் முன்பு முத்தம் தெளித்து கோலம் போடுவது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது முதல் ஒரு பரிகாரங்க. ரெண்டாவது விஷயம், எப்பவும் செய்யக்கூடிய விஷயம் விஷயம் உங்களால் முடிந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தினமும் காலை மார்கழி மாதத்தில் பொங்கல், அதாவது பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து கொடுத்து அங்கே வரக்கூடிய பக்தருக்கு கொடுக்கலாம். அப்படி முடியாத நபர்கள் வீடுகளின் முன்பு அந்த கோலமிட்டு இருக்கக்கூடிய அரிசி மாவில் கோலமிட்டு அதில் நீங்கள் ஒரு அகல் விளக்கை ஏற்றி விடுங்கள். அது மிகவும் விசேஷமான ஒன்று. மூன்றாவது பரிகாரம், அந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தீபத்தை ஏற்றுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இந்த இரண்டு வேளையில் ஏதாவது ஒரு வேளையிலோ வீடு முழுவதும் நீங்கள் வீடு முழுவதும் கூட தேவையில்லைங்க, உங்களுடைய பூஜை அறையில் அந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் விளக்கு ஏற்றி வர வேண்டும். இப்படி நீங்கள் செய்தால் போதுமானது. இது உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். இது மார்கழி மாதத்தில் மட்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பரிகாரங்க. இதை எத்தனை நபர்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. அதனால் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி கொண்டே இருக்கிறது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் சரியாவதற்கு நீங்களும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை ப தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் எண்ணற்ற விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நம்பிக்கையோடு செஞ்சு வாருங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.